பறவையாய் பிறந்திருக்கலாம்னு நினைப்பவங்களா நீங்க? உங்களுக்காக தாங்க எங்க கதை. நாங்க ஜாலியா பறப்பதை தான் பார்த்திருக்கீங்க. எங்க பின்னாடி உள்ள கதையை சொல்றேன். நான் ஒரு கழுகு. எங்களுக்கு தலைகீழ குதிச்சாதான் உணவு. அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தண்ணிக்குள்ள போனதுனால ரெக்கை நனைஞ்சிடும். நனைஞ்சதால எடை அதிகமான ரெக்கை. காலின் அடியில் திமிரும் மீன். குஞ்சிற்கும் பாதுகாத்து கொண்டிருக்கும் மனைவிக்குமான பெரிய இரை. எங்களுக்கும் குடும்ப பாரம் உண்டு. ஆனா தப்பிக்க யாரும் சன்னியாசியா ஆறதில்ல. எங்க வாழ்க்கையில உணவே பிரச்சனைங்க. பிறரிடம் பிடுங்கி சாப்பிடுற மனிதர்கள் போல் இங்கேயும் உண்டு. கஷ்டப்பட்டு பிடிச்சா கவ்வி போக பின்னாடியே துரத்துவான். அவனும் சாப்பிட மாட்டான், நம்மளையும் சாப்பிட விட மாட்டான். கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காது. எங்களுக்கும் கோபம் வரும். அதனால பறக்கும் போதே சாப்பிடணும். நீங்க ஓடிக்கிட்டே சாப்பிட்றது போல. நான் ஃபாஸ்ட் ஃபுட்டை சொன்னேன். உங்களுக்கு உடம்பு பிரச்சனைனா டாக்டர் இருக்காங்க. எங்களுக்கு ரெக்க பிஞ்சாலோ, என்னை போல ஒரு கண் இல்லைனாலோ யாருக்கிட்ட போவோம்? எங்க கஷ்டம் புரியுதா? என்ன மாதிரி பறவைங்க கிட்ட கொஞ்சம் அன்பு மட்டும் வையுங்க. பாம்புனா எனக்கு உயிர், அது கிடைச்சா மகிழ்ச்சி. இப்ப புரியுதா? மனிதனா வாழ்வதே சிறப்பு. அன்பா ஆனந்தமா வாழுங்க.